ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். 2 நாள் என்னால் வீடியோ போட முடியல. உடனே வந்து ஒரு சார் வந்து நினச்சிருப்பார், பயந்துட்டு நம்ம பேசுனதை பார்த்து மிரண்டுட்டு வீடியோவே போடலையோ அப்படின்னு மாதிரி நினச்சிருப்பாரு. அது ஒரு எப்படி சொல்கிறது, மானங்கெட்ட பிறவி. அந்த பிறவி வந்து நம்ம ஃபோட்டோஸை, நம்ம சேனலில் போகிற வீடியோவை பற்றி பேசி, நம்மளை பற்றி பேசி காசு பார்க்கணுன்னு நினைக்கிது. அது வந்து என்ன சொல்லியிருக்குன்னா, என்னைய உங்களுக்கு திராணி இருந்தால், திராணி ஆமாம், உங்களுக்கு திராணி இருந்தால் நீங்கள் யூடியூப்பில் சம்பாதிக்கல, காசு எடுக்கல, காசுக்காக நாங்கள் வீடியோ போடல அப்படின்னு சொல்லுங்கள் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்குது. நான் எந்த வீடியோவில் யூடியூப்பில் நான் காசு சம்பாதிக்கல, காசுக்காக நான் வீடியோ போடலன்னு எந்த யூடியூப் சேனலில் நான் எதில் நான் சொல்லியிருக்கேன்? ஆமாம், காசு வர்றதுனால தான் வீடியோ போடுறாங்க எல்லோரும். இல்லைன்னா மெனக்கெட்டு டெய்லியும் போட்டிருப்பாங்களா காசு? ஆமாம், காசு வருது, எனக்கு காசு தான் வருது, அதுக்காகத்தான் நான் வீடியோ போடுறேன், எனக்கு திராணி இருக்குது நான் சொல்லிட்டேன். ஆனால் உனக்கு திராணி இருந்தால், நீ நல்ல முறையில் பிறந்திருந்தீன்னா, உனக்கு காசு முக்கியம் இல்லை, சும்மா என்டர்டெயின்மெண்ட்டுக்காக வீடியோ போடுறாராமா துரை, அப்படி போடுற மாதிரி இருந்தால், நான் சொல்கிறேன் கேளு, நீ உன் முகத்தை காட்டி ஒரே ஒரு வீடியோ உன் சேனலில் உன் முகத்தை காட்டி அடுத்தவங்க யார் வீடியோஸும் எடுக்காமல், யாரோட ஃபோட்டோவோ பேரோ எதையுமே மென்ஷன் பண்ணாமல், மறைமுகமாக அடுத்தவங்களை வந்து கீழ்த்தரமாக பேசாமல், உனக்கு திராணி இருந்தால் நீ வீடியோ போடு. என்டர்டெயின்மெண்ட்டாகவும் இருக்குது. அடுத்தவங்கள பற்றி, அடுத்தவங்க குடும்பத்தை பற்றி பேசுகிறது உனக்கு ஒரு என்டர்டெயின்மெண்ட்டு. இதுலேயே தெரியுது உன் குடும்ப லட்சணம் எப்படி விளங்கிரும். இதுலேயே உன் முகரக்கட்ட லட்சணம் தெரியுது. என் ஃபோட்டோவை என் அனுமதி இல்லாமல் அவன் எடுத்து அவன் யூடியூப் சேனலில் போட்டு என்னை பற்றி கலாய்ச்சி வீடியோ போட்டிருக்கான். இவன் பெரிய இவன் மாதிரி இவன் அப்படியே மக்களுக்கெல்லாம் நல்ல நல்ல கருத்தாக சொல்லி இவன் முகத்தை காட்டி அப்படியே வீடியோ போட்டானா, நான் தான் தேவையில்லாத வீடியோ என் சேனலில் போட்டுக்கிறேனாமா. அதை வந்து கிண்டல் பண்ணி கலாய்ச்சி சார் வந்து என் ஃபோட்டோவை என் அனுமதி இல்லாமல் எடுத்து போட்டு வீடியோ போட்டிருக்கிறாரு. யூடியூப் ரூல்ஸ் என்னங்கிறது தெரியாத அந்த எருமை மாடு அடுத்தவங்க வீடியோவோ ஃபோட்டோவோ அவங்க அனுமதி இல்லாமல் நம்ம வந்து எடுத்து யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு நான் சொல்லி திட்டினதுக்கு அது என்ன விளக்கம் கொடுத்துருக்குதுன்னு எனக்கு எத்தனையோ பேர் பெரிய பெரிய, அதாவது முதலமைச்சர் வீடியோஸ், இந்த மாதிரி அரசியல் கட்சியில் இருக்கிறவங்க, நடிகைகள் நடிகர்கள் வீடியோவை எடுத்து எடிட் பண்ணி தேவையில்லாமல் போடுறாங்களாமா. அவங்களுக்கே எந்த பிரச்சனையும் இல்லையாமா. எங்கள் வீடியோஸ் போட்டால், எங்கள் ஃபோட்டோ போட்டால், உங்களது போட்டால் மட்டும் எனக்கு என்ன பிரச்சனையாக வந்துட போகுது? அவ்வளோ பெரிய ஆளுக்கு வீடியோஸே போடுறாங்க, எந்த பிரச்சனையும் இல்லை, உங்களை போட்டால் பிரச்சனை வந்துருமான்னு சொல்லி அந்த கேட்குது அந்த கூமுட்டை. அதுக்கு நான் பதில் சொல்கிறேன். அவங்க வந்து போய் ஒரு கம்ப்ளைண்ட் யூடியூப்பில் ரிப்போர்ட் கொடுத்தாங்கன்னா மட்டும் அந்த சேனல் தூக்குவாங்க. இப்போ வந்து என் ஃபோட்டோவை யூஸ் பண்ணுறாங்கன்னா நான் போய் வாலண்டரி ரிப்போர்ட் கொடுத்து இந்த மாதிரி என்னை அனுமதி இல்லாமல் என் ஃபோட்டோவை வீடியோவை யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால் மட்டும்தான் அவங்க யூடியூப்காரங்க தூக்குவாங்க. அவங்க அப்படி பண்ணலை, அதனால ஜாலியாக போட்டிருக்குறாங்க. நான் வேணுன்னே உன் சேனல் ரிப்போர்ட் கொடுப்பேன், நான் கம்ப்ளைண்ட் பண்ணுவேன், என் பேரை வச்சு என் வீடியோ வச்சு இவன் பேசுகிறான், இந்த மாதிரி வந்து கீழ்த்தரமாக கேவலமாக பேசுகிறான் அப்படின்னு சொல்லி நான் சொல்லுவேன். அதனால் உனக்கு பாதிப்பு வரும் அப்படின்னு சொன்னோன்னே அதுக்கப்புறம் என் ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துட்டான். உனக்கு திராணி இருந்தால் என் ஃபோட்டோவை வச்சு நீ அதே மாதிரி கலாய்ச்சி வீடியோ போடுடா, அதுக்கப்புறம் உனக்கு எந்த பிரச்சனையும் வரலைன்னா அப்புறம் பார்த்துக்கலாம், சரியா? அவன் சொல்லியிருக்கிறான், காசுக்காக நான் போடலை, எனக்கு வியூஸ் முக்கியம் இல்லை, நான் என்டர்டைன்மெண்ட்டுக்காக போடுறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறியே. என்டர்டைன்மெண்ட்டுக்கு வந்து அடுத்தவங்க ஃபோட்டோ வீடியோ தான் உனக்கு கிடச்சதா? நீ மக்களை என்டர்டைன்மெண்ட் பண்ணணும்னா நீ உன் முகத்தை காட்டி நீ என்டர்டைன்மெண்ட் பண்ணு. அப்படி இல்லை நல்ல கருத்தாக சொல்லணும் மக்களுக்கு அப்படின்னா நீ நல்ல கருத்தாக சொல்லு. அதுக்கு அடுத்தவங்க வீடியோ ஃபோட்டோ நீ யூஸ் பண்ணி போடுவ. கேட்டால் எனக்கு வியூஸ் முக்கியம் இல்லை, யூடியூப் காசு முக்கியம் இல்லை, எனக்கு வேறு தொழில் இருக்குது அப்படிங்கிறான். தொழில் இருக்கிறவன் தான் இந்த மாதிரி தேவையில்லாத அடுத்தவங்க கதையை இழுத்து எடுத்து பேசிகிட்டு இருப்பான் மெனக்கெட்டுக்கு வந்து. அது கிண்டலு நக்கல். இதில் வேறு அவன் கருத்து சொல்கிறானாமா, நல்லது சொல்கிறானாமா. நல்லது சொல்கிற முகரையை பாரு. நீ எல்லாம் நல்லது சொல்கிறதுக்கு யார்? எங்களுக்கு தெரியும் எங்கள் சேனல் எப்படி வீடியோ போடணும் என்ன பண்ணணும்னு எங்களுக்கு தெரியும். நாங்களாவது நீ சொல்கிறியே வீட்டில் நடக்கிற விஷயத்தெல்லாம் போட்டு சம்பாதிக்கிறாங்க அப்படிங்கிறியே, நாங்களாவது எங்கள் வீட்டில் நடக்கிற விஷயத்த போட்டு சம்பாதிக்கிற, எங்கள் முகத்தை காட்டி சம்பாதிக்கிறோம். உன்ன மாதிரி அடுத்தவங்க யூடியூப்பில் இருக்கிற வீடியோஸ் எடுத்து திருடி போட்டு அடுத்தவங்க ஃபோட்டோ போட்டு மானங்கட்டத்தனமாக சம்பாதிக்கல, சரியா? நாங்கள் எங்கள் ஃபோட்டோ எங்கள் மூஞ்சியை ஃபேஸை காட்டி தான் நாங்கள் பேசி தான் வீடியோ போடுறோம், நேர்மையாக ஒழுக்கமாக. உன்ன மாதிரியெல்லாம் மூஞ்சியை மறைச்சிட்டு கேவலமான வேலையெல்லாம் செய்யல. அடுத்தவங்க ஃபோட்டோஸு வீடியோஸ் எடுத்து எடுத்து திருடி திருடி போட்டு திரிய நீ வந்து எனக்கு அட்வைஸ் பண்ணிட்டு இருக்கிறியா? கேட்டால் கமெண்ட்ஸ் எல்லாம் ஆஃப் பண்ணி வைக்கிறான். உனக்கு திராணி இருந்தால் முகத்தை காட்டி வீடியோ போடுறா, இல்லைன்னா என் ஃபேஸு என் வீடியோ இந்த வீடியோ எடுத்து போடுறா. நீ திராணி இருந்தால் போடுறா. அப்புறம் உனக்கு உன் மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்கலினா உனக்கு எந்த பிரச்சனையும் வரலின்னு அப்புறம் பேசிக்கோ. அப்புறம் சொல்கிறான் எனக்கு ஆல்ரெடி ஒரு யூடியூப் சேனலில் இப்படி தான் போயிடுச்சு, இருந்தாலும் எனக்கு அதை பற்றி கவலை இல்லை அப்படின்னு. அதான் உனக்கு அதை பற்றி எதுக்கு கவலை? உனக்கு தான் சூடு சொரணை வெக்கம் மானம் இந்த மாதிரியெல்லாம் ஏதாவது இருந்திருந்தால் நீ அடுத்தவங்க ஃபோட்டோ வீடியோஸ் யூஸ் பண்ண மாட்டே. உனக்கு எதுவுமே இல்லையே, அப்புறம் நீ அப்படித்தானே இருப்ப. திரும்ப திரும்ப வரேன்னா நீ சம்பாதிக்கிறக்காகத்தானே வர்ற. இதில் வந்து நான் வந்து எங்கள் அம்மா வீட்டில் இருக்கிறேனாமா, மாமியார் வீட்டுக்கு போய் மாமியாருக்கு நல்லது செய்யலையாமா, மாமியார் மாமனார் ஒரு வீடியோவில் கூட நான் காட்டலையாமா. ஏன்னா ஆக்கங்கிட்ட கூவை 2 வாரத்துக்கு முன்னாடி அங்கே போய் 2 நாள் இருந்துட்டு நான் வீடியோ போட்டிருக்கிறேன். அப்படியே நான் போட்டாலும் போலினா உனக்கு என்னடா பிரச்சனை? என் குடும்பத்தில் என்ன நடக்குது, நான் எங்கே இருக்கோன்னு எப்படி இருக்கோன்னு அப்படிங்கிறது எனக்கு தெரியும். இந்த வக்காலத்து வாங்கிட்டு வர்றீங்களா உங்கள் அம்மா வீட்டில் இருக்கிற, அதாவது நல்ல உள்ளங்கள் நிறைய பேர் கேட்குறீங்க, டவுட்டில் கேட்குறீங்க. ஏன்னா யாருமே நார்மலாக கேட்பாங்க, இந்த அக்கா ஏன் மேரேஜ் ஆகிட்டு அங்கே போகாமல் இங்கே இருக்கிறாங்க அப்படின்னு. ஏன்னா மாமியார் மாமனார் கூடயும் நல்லா தானே பேசிக்கிறாங்க, ஏன் அங்கே போகல இங்கே இருக்கிறாங்க? நிறைய பேர் நல்ல உள்ளங்கள் கேட்குறீங்க, அவங்கள நான் சொல்லலை. இந்த மாதிரி தேவையில்லாமல் கமெண்ட் பண்ணுறானுங்கள அவனுங்களுக்கு நான் சொல்கிறேன். எங்கே இருக்கோன்னு என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும். இல்லைன்னா நீ ஒரு வீடு பார்த்து கட்டி கொடு, நாங்கள் வந்து இருந்துக்கிறேன். அப்புறம் வந்து வீட்டுக்காரருக்கு மரியாதை கொடுக்கறதில்ல, இந்த அம்மா வீட்டில் கூட்டிகிட்டு வந்து அடிமையாக வச்சிருக்குது, அங்கே வச்சிருக்கு. அடிமையாக நான் வச்சுருப்பேன், இல்லை நான் அடிமையாக அவங்களுக்கு இருப்பேன். அதை பற்றி உனக்கு என்னடா கவலை? உன்னை நான் அடிமையாக வச்சுருக்கேன்னா, இல்லை உன் மொண்டாட்டி கூட்டிகிட்டு வந்து நான் அடிமையாக வச்சுருக்கேன்னா, இல்லை உங்கள் அப்பா அம்மா கூட்டிகிட்டு வந்து அடிமையாக வச்சுருக்கேன்னா? இல்லை இல்லை, தேவையில்லாமல் என் வாயை பிடுங்கிறது, தேவையில்லாமல் எங்கள் ஃபோட்டோவோ வீடியோவோ எங்கள் குடும்பத்தில் யாராக இருந்தாலும் சரி நான் சொல்கிறேன், இளவரசன் ஃபோட்டோவையும் போட்டே தான் இருக்கிறான். யார் ஃபோட்டோவுமே நீ அனுமதி இல்லாமல் மறுபடியும் மறுபடியும் திரும்ப திரும்ப எடுத்து போட்டுகிட்டே இருந்தீங்கன்னா உனக்கு இப்போ பிரச்சனை இல்லைனாலும் ஒரு நாள் பிரச்சனை வரும் கண்டிப்பாக. இன்னொரு டைம் என் ஃபோட்டோவை நீ யூஸ் பண்ணிட்டீன்னா அப்புறம் நடக்கிறதே வேறு. உங்கள் வீட்டில் இருக்கிற மொண்டாட்டி ஃபோட்டோ, கல்யாணமாச்சும் உனக்கெல்லாம் ஆகலையான்னு அதுவும் தெரில, பிள்ளைங்க இருந்தால் அந்த ஃபோட்டோ, அக்கா தங்கச்சிக்கு இருந்தால் அந்த ஃபோட்டோ, உங்கள் அம்மா ஃபோட்டோ எல்லாம் போடு, போட்டு கிளி கிளின்னு கிளி, வீட்டில் இப்படி பண்ணுறாங்க அப்படி பண்ணுறாங்க நீ பேசு, சரியா? அதை விட்டுட்டு நீ வந்து அடுத்தவங்களுக்கு வந்து இந்த வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்காத. நான் 2 நாளாக நான் வீடியோ போடணும், எனக்கு கிழிச்சு நார் நாராக தொங்குடும்னு நினச்சிட்டே தான் இருந்தேன். நான் மறந்துட்டேன். மறந்துட்டேங்கிறத விட நிறைய பிரச்சனை 2 நாளாக அங்கேயும் இங்கேயும் போயிட்டு அலைச்சல். நான் நார்மலாகவே வீடியோவே போடல. அவன் பேசி இப்போ 2 நாளைக்கு முன்னாடி அவன் பேசியிருந்தான், அது அதோட ஸ்டாப். நான் வீடியோ போடல. அதுக்கப்புறம் இன்றைக்கி தான் போடுறேன். அதனால தான் அவனை பற்றி பேசுகிறேன். அதுக்கப்புறம் அவன் என்னை பற்றி என் ஃபோட்டோஸ் வந்து போட்டிருந்தான், அந்த வீடியோ டெலீட் பண்ணிட்டான். அப்புறம் என் பேரை வந்து யூஸ் பண்ணியிருந்தான், அதையும் நான் எதுக்கு என் பேரை யூஸ் பண்ணுறேன்னு கேட்டதுக்கப்புறம் பேரையும் இப்போ யூஸ் பண்ணுறதில்ல. அந்த நாய் குரங்கு இந்த மாதிரி ஃபோட்டோவெல்லாம் வச்சு நம்மளை பேசுறது, எடிட் பண்ணி பேசுறது. அவன் சேனல் நேம் சொன்னோம்னா ஏன்னா அவன் சேனல் வளரும்ல. அதில் வேறு என்ன சொல்கிறான், என்னமோ சொல்லியிருந்தானே, சேனல் வந்து வளர்ந்து நிற்கிற சேனல் என் சேனலாமா, நான் தான் காசு நிறைய சம்பாதிச்சு யூடியூப்பில் சாப்பிட்டுக்கிறேனாமா, அவன் வந்து இன்னும் வியூஸே போகிறது இல்லையாமா, சம்பளம் கூட எடுக்கலையாமா, அவன் அதுக்கெல்லாம் அதை பற்றியெல்லாம் அவனுக்கு கவலை இல்லையாமா, வேறு வேலை இருக்குதாமா, சும்மா என்டர்டெயின்மெண்ட்டுக்கு போடுற அவ்வளோதான், எனக்கு காசை பற்றியெல்லாம் கவலை இல்லை, வீடியோ யூடியூப்பை பற்றியும் கவலை இல்லை, என்ன வேணால் நடக்கட்டும் அப்படின்னு சொல்லியிருந்தான். உனக்கு யூடியூப்பை க்ளோஸ் பண்ணுறதோ உனக்கு காசு வராமல் இருக்கும்னு நினைக்கிறதெல்லாம் எங்கள் பிரச்சனையும் இல்லை. நீ என் வீடியோவை என் ஃபோட்டோவை எடுத்து போட்டேன்னு உனக்கு வேறு மாதிரி தான் பிரச்சனை வரும். அதையும் நான் சொல்லிவிட்டு, அதை ஆல்ரெடி வந்து யூடியூப் சைட்லேயே சொல்லியிருக்கிறாங்க, அடுத்தவங்களோட அனுமதி இல்லாமல் போட்டாலும் ஃபேக்கான ப்ரொமோஷனல் நிறைய பண்ணுறாங்களா, அந்த மாதிரி பண்ணாலும் ஆக்ஷன் எடுக்கப்படும்னு ஆல்ரெடி சொல்லியிருக்கிறாங்க. அது போக நம்ம தனிப்பட்ட முறையிலேயே கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம், அதை பற்றி ஒன்றும் கவலை இல்லை. இதுக்கு மேலே உனக்கு திராணி இருந்தால், உனக்கு அவ்வளோ தைரியம் இருந்தால் உன் ஃபேஸை காட்டி வீடியோ போடு, இல்லை என் ஃபோட்டோ வீடியோ எடுத்து எடிட் பண்ணி போடு, அப்புறம் யாருன்னு பார்த்துக்கலாம், சரியா? அவன் பார்க்கட்டுன்னு தான் இந்த வீடியோ போடுறேன். நல்லுள்ளவங்கள் நீங்களாம் தப்பாக நினச்சிக்காதீங்க. நிறைய பேர் வந்து பேட் கமெண்ட் வந்து இக்னோர் பண்ணிட்டு போங்கக்கா, இதெல்லாம் தேவையில்லாம பேசிகிட்டு இருக்காதீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க. அவ்வளோ வயித்தெரிச்சலாக இருக்குது அவன் பேசின ஒவ்வொரு வீடியோவும். கமெண்ட் வேறு ஆஃப் பண்ணி வச்சிட்டான். இல்லைன்னா கமெண்டில் தான் நான் போய் சொல்லி திட்டிகிட்டு இருந்தேன் அவனை. கமெண்ட் ஆஃப் பண்ணி வச்சுட்டு வீடியோ போட்டுருக்கான். அப்போ எவ்வளோ கோவம் வரும் நமக்கு. அவன் எனக்கு அதாவது அட்வைஸ் பண்ணணும்னு நினச்சானா, கருத்து சொல்லணும்னு நினச்சானா, எனக்கு கீழேயே கமெண்ட் பாக்ஸ் கொடுத்துருக்குறாங்க, அதை ஆனில் தான் வச்சிருக்கிறேன். அதில் வந்து அவன் பர்சனலாக சொல்லலாம். ஆனால் அவன் நோக்கம் என்னென்னா சப்ஸ்கிரைபர் ஏற்றணும், வீடியோ வியூஸ் போய் சம்பாதிக்கணுங்கிறது அவன் நோக்கம். ஏன்னா முகத்தை காட்டினா அவனுக்கு ஒரு வியூஸ் கூட போகாது. அந்த மாதிரி ஒரு கேவலமான ஜென்மம் போல் இருக்குது. அதனால தான் முகத்தவே காட்டாமல் இந்த மாதிரி அடுத்தவங்க முகத்தை எடுத்து எடுத்து வச்சு அவங்கள பற்றி பேசி, இப்போ திருச்செந்தூர் போனதை பற்றி கூட பேசியிருக்கிறான். அப்புறம் திருச்செந்தூர் முருகரை அவனுக்கு ஆப்பு வச்சா தான் அடங்க மாட்டேங்குது. என்ன சொல்கிறேன்னு தெரியல. இதுக்கு மேலே அவன் பேசுனானா அப்புறம் பார்த்துக்கலாம். உனக்காகத்தான் இந்த வீடியோ மெயினாக போடுற பாரு. உனக்கு திராணி இருந்தால், எனக்கு திராணி இருக்குதுனால நான் சொல்லிட்டேன், யூடியூப்பில் சம்பாதிக்கிற சம்பாதிக்காத வீடியோ போடுற எல்லாம் பண்ணுற. உனக்கு திராணி இருந்தால் நீ என்னுடைய வீடியோவோ ஃபோட்டோவோ யூஸ் பண்ணி மறுபடியும் போடு, அப்புறம் பேசிக்கலாம், சரியா?